கூப்பிடுவோமா?
ம்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை. ஆத்தா ஈஸ்வரி கண் திறந்து பார்த்து என் பிள்ளைக்கு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாயி ஆத்தா கண் திறந்து பார்க்கணும்.
வா தாயே,
ஆத்தா தாயி எதுவாக இருந்தாலும் என் மகனுக்கு வந்து சொல்ல வரணும். வா, அந்த குடும்பத்தில் எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் வரணும். ஆத்தா ஈஸ்வரி வாய் விட்டு கூப்பிடுதாயி வாத்தான்னு கூப்பிடு.
வா சாமி, வாமா கூப்பிடு.
வாத்தா கட்டா அவ தெரிஞ்சுட்டு வாத்தா. அந்த மாளுக்கு யார் எதுவும் செய்வன வச்சு குடும்பத்தை முடக்கியிருக்காங்களா?
வா சாமி, ஏழை புள்ள உன்னை நம்பி கூட்டியாந்துருக்கேன், வந்து இறங்கி சொல்லணும்.
வா வா, என்னை பெத்த அம்மா அள்ளும் பகலும் உன்னை நம்பி இருக்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
ஆத்தா தாயே
என்ன நடந்துகிட்டு இருக்கு அந்த அரசனுக்கு எனக்கு தெரியாது. ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி உள்ள உருகி வரணும்.
இறங்கி வா தாயே,
என் பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டு, என் கஷ்டத்தை தீர்த்து வைன்னு உட்காந்துருக்க மகா.
வா சாமி தாயே.
ஆத்தா ஈஸ்வரி யார் என்னத்தா பண்ணுனா?
ஆ,
ஆத்தா ஈஸ்வரி தாய் செய்வனையா?
இந்த பிள்ளைக்கு வந்து சொல்லணும் சாமி.
ஆத்தா ஈஸ்வரி தாய் எந்த செய்வனையா இருந்தாலும் எடுத்தெறிய வரணும்.
தாயே இறங்கி வா, சொல்லு தாயே.
ஆத்தா தாய் வா. யார் என்னத்தா பண்ணி வச்சிருக்கா? அவளுக்கு வரலைன்னா இந்த மகளுக்கு வரணும். சத்தியா கட்டுப்பட்ட மகளுக்கு வரணும். கட்டா தெரிஞ்சுட்டு வாத்தா. யார்த்த என்னத்தா வரணும்?
இந்த மகளுக்காக இறங்கி சொல்லணும் தாயே. உன்னை நம்பி கூட்டியாந்துருக்கேன், சொல்லு தாயே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசனோட சண்டை வச்சாத்தா? சொல்லுதாயி.
இல்லையே.
இப்ப இல்ல, வருஷம் கடந்திருக்கு சரியா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
தெரியல, விளையாட்டு பிள்ளைகளா எங்கிட்ட அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்களான்னு தெரியல தாயே.
இல்ல தாயி, உங்க குடும்பத்துல சொல்லி வரி, பிள்ளைக்கு சொல்லல, என் மகளுக்கு சண்டை வந்துச்சா ஞாபகம் இருக்கா இல்லையாத்தா?
ஆ ஆ ஆ குடும்பத்துல ஆ
இல்லையே.
இப்ப இல்லத்தா, வருஷம் கடந்துருச்சு.
ஆ. ஆ.
ஒரு அரசன் கூட வேலை பார்க்குற இடத்துல சண்டை வந்துச்சா இல்லையா? ஞாபகப்படுத்துத்தா?
ஆமாம்.
வந்துச்சா?
ஆ.
நல்லா பதில் சொல்லுதாயி.
ஆமாம். ஆ சாமி.
ஓகே பேசு.
ம், வந்துச்சா?
ஆமாம். ஆ, வந்துச்சு.
அவன் தான் காரணம்.
ஆ
இன்னைக்கு என் பிள்ளை நில தடுமாறி போய் நிக்குதா?
ஆ
ஆ.
சொல்லுதா.
ஆமா சாமி, ஒரு நிலையான இடத்துல இல்லை.
ஆமாம்மா.
அது யாருனால?
ஆ ஆ
அது அரசனோட சண்டை ஓட்டவாரு. என்னதாயி அவங்கனால வந்த வினைங்கிரி
ஆ.
ஆ யாரும்
யாரும் தெரியல இல்ல.
தெரியலையே.
ம்,
தெரியல.
ஆ.
எதுக்கு என் பிள்ளை இப்படி இந்த நிலைமையில இருக்குன்னு கேட்டியா?
ஆ, ஆமாம்.
ஆமா, அதுக்குதே
ம்,
அதுக்குதான் வந்திருக்கோம் நாங்கள்.
வந்திருக்கு உங்களை தேடி.
என் பிள்ளைக்கு நீ நல்ல வழியை படுத்த உன்னால முடியாதான்னு கேட்டியா?
ஆமா.
ஆமாம்மா.
ம்,
ஆமாம்.
ம்.
அந்த அரசை ஏன் இப்படி புத்திக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தியா இருக்கானா?
ஆமா
ஆமாம்மா.
ம், தேவையில்லாத செயலு
ஆமாம். ஆமாம்மா.
ஆமா
பண்ணுதா இல்லையா?
ஆமாம்மா.
ஆமா ஆமா.
வழி தவறி போகுதா?
ஆமாம்மா. ஆமாம்.
ம், என் பிள்ளைய திருத்தி கொடுன்னு கேட்டியா?
ஆ ஆமா.
ஆமாம்மா.
ம்,
திருத்தி கொண்டாருங்க.
ஆ
என்னால் முடியாத தாயி, ஏத்துக்கிற மனநிலைமே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
மனவியாதிக்காரியா இருக்கியா?
அப்படித்தான் போயிட்டு நான்.
ஆமா.
ம், இந்த வயசுல இது பண்ற சேட்டையை பார்த்து மனவியாதிக்கு ஆளாயிட்டி.
ஆ ஆமா
என் தாய் உன்னால முடியும்னு வந்து உட்காந்துருக்கேன்னு சொன்னியா?
ஆமா. தாய் பிள்ளை ஒண்ணு சேர்க்கணும்.
என் பிள்ளை எனக்கிட்ட வந்து அம்மான்னு கூப்பிடணும்.
ஆமா.
இப்படி ஒரு சூழ்நிலை ஏன் எனக்கு உண்டாக்குன?
ம்.
நான் என்ன பாவம் செஞ்சேன்னு உண்டாக்குனேன்?
ம்.
நான் செஞ்ச தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச பாவத்தை போய் என் தலையில அள்ளி வச்சேன்னு கேட்டியா?
ஆமாம்மா.
ஆமா.
கேட்டியா இல்லையா?
ஆமா.
நான் தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச அன்னைக்கு செஞ்ச பாவம் இன்னைக்கு ஏன் தலையிலே வந்து விழுந்துருச்சா?
ம்.
அது சொல்லி அழுகிறியா இல்லையாத்தா?
ஆமா.
நான் ஏத்தா இப்படி குழஞ்சு நில குழஞ்சு போய் நிற்கிறேன்? தவம் இருந்து பெத்த மயன் உண்மையா?
ஆமா.
ஆமா.
எனக்கு ஆண் வாரிசு வேணும்னு பெத்த மயன். ஆனா இவன் இப்படி பண்றதை என்னால சகிக்க முடியலைன்ட்டேன்.
ஆமா. ஆமா.
சரியா? அந்த சிந்தனையா போச்சு என் பிள்ளை.
ஆமா. தாயும் பிள்ளையும் ஒண்ணு சேர்க்கணும், வீடு வந்து சேரணும் பிள்ளை.
அந்த சிந்தனையா போய் கிடக்குது.
ஆ.
அவங்க வச்ச வேணனால, யார் வச்சான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க.
ஆ.
அந்த அரசன் பார்த்து விட்ட வேணனால உன் குடும்பமே நிம்மதியா இருக்கக்கூடாது.
ஆ. ஆ.
கேட்டேன் நான் கேள்வி, எத்தனை நாளைக்குன்னு பாருன்னு எண்ணி அப்படின்னு சொன்னேனா?
ம். ஆ. ம்.
வம்புல சொன்னேனே, பாப்போம் பாப்போம், உன்னை நிம்மதியா இருக்க விட்டு நான் கேட்டேனே கேள்வி, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம்.
ஆ.
கேட்டேனா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ. ஞாபகம் தெரியலம்மா, இது கேட்டிருக்கலாம்.
சரி தாயி, அவனோட சண்டை வந்து மட்டும் ஞாபகம் இருக்காத்தா?
ம். தெரியல, வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அது தெரியலம்மா.
நீ நிதானத்தை இப்ப இல்லையே, நீ மனைவி அதிகாரி ஆயிட்டேயே.
ஆமா, ஒரு நிதானத்துல இல்ல.
கஞ்சியை அள்ளி குடிக்க முடியல, கண்ணீர்ல கஞ்சியில விழுகுது, படுத்தா தூக்கம் இல்லை, கிறுக்கு பிடிச்சி ஓடிடுவோமான்னு வருது, இருப்போமா இல்லை செத்துருவோமான்ற நிலைமைக்கு வந்து உட்காந்துருக்க.
ஆமா. ஆமா.
உண்மையா பையா?
ஆமா.
அதுதாம்மா உண்மை.
இந்த உயிர் எனக்கு வேணாம், என் பிள்ளை இல்லாத உயிர் எனக்கு தேவையில்லை. என்ன தெய்வத்தினாலதே முடியும் அவனை திருத்தி என்கிட்ட கொண்டாந்து
ஆ. அந்த புள்ள இப்ப எங்க இருக்கு, யாருனால கட்டுப்பட்டு கிடக்கு, வீடு வந்து சேருமா சேராதான்ற ஒரு நிலக்குழப்பத்துலதான் இருக்கு.
உட்காந்துருக்கேன் நான் இப்ப.
நான் கொண்டாந்து சேர்க்கிறேன் தாயி, நீ ஏன் கவலைப்படுற?
ஆ.
ம்.
கை பொம்மையை ஆக்கி வச்சிருக்காங்க. என் பிள்ளை வெளியில இருக்குது, கை பொம்மையா உட்காந்துருக்குது.
ஆ. ஆ. ஆ.
சரியா?
அதை மீட்டு கொண்டாடணும் சாமி.
அதுக்கு நிதானம் இல்லாமல் பண்ணி வச்சிருக்காத்தா.
ஆ.
அது ஒரு மனநிலையிலே இல்லை.
ஆ.
அதுக்கு காரணம் இந்த சண்டை வந்த வேந்தே.
ஆ.
சரியா? உன் குடும்பத்தை இப்போ வீணடிச்சு நிம்மதி இல்லாமல் இருக்க காரணம் அவந்தே. இந்த தாயிட்ட வந்துட்டு என் பிள்ளை என்னை கொண்டாந்து அம்மான்னு கூப்பிடணும்னு கேட்டிருக்க.
ஆ.
ஆமா.
ஆமா.
தூக்கத்துக்குள்ளோட என் அம்மா அம்மான்னு கூப்பிடுற குரல் கேட்குதுன்னு சொன்னி, உண்மையா?
ஆமாம்மா. ஆமா. அப்படி இருந்தவன் இப்ப இப்படி போயிட்டான்.
என் பிள்ளை என் பிள்ளை வந்து கூப்பிடுற குரல்தே அம்மா அம்மான்னு அந்த வார்த்தையே எனக்கு கேட்குது ஒலிக்க தவிர வேற எதுவுமே இல்லை. பித்து பிடிச்சி நீ என் பிள்ளை வலைனா செத்துருவின்னு இருக்க.
ஆமாம்மா. ஆமா.
ஆமா.
என் உயிரை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன் தாயி, இந்த மாடிய உயிர் உன் கையிலன்னு சொல்லிட்டு போற, உண்மையா?
ம். ஆமாம்மா.
ஆமா.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை தாயி, அந்த அரசனை வந்து தேவையில்லாத வேலைகளை சிக்க வச்சு
ம்.
ம்.
கைப்பொம்மையா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க
ஆ.
ம்.
என் பிள்ளைய.
ம்.
ம்.
எப்ப சாமி வருவியா வீட்டுக்கு?
என் பிள்ளைக்கு அவனுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு தாயி.
ஆ.
அந்த கிரகத்தினாலே ஓடி உட்காந்துருக்கேன்.
ஆ.
ஆ.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை,
ஆ.
ஆ.
இந்த தாய் உன் பிள்ளை நான் ஒப்படைக்கிறேன் புடி. அம்மா என்னம்மா சொன்னலாம் உண்மையா?
ஆ.